ஒரு சந்தோஷமா கலகலப்பா இருக்கிற கிராமம். அங்கே நடந்துச்சு ஒரு பட்டம் திருவிழா. இந்த ஊர் பட்டங்களுக்கே பிரசித்தி. பட்டம் பறக்கிற போட்டி ரொம்ப பெரிய விஷயம்.
இந்த தடவையாவது நம்ம பட்டம் தான் முதல் பரிசு வாங்கணும். அது ரொம்ப பெரிதா இருக்கணும், ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கணும்.
தங்கம், ஆனா ஒரு பிரச்சனை இருக்கு கோபி. நம்ம கிராம காக்கா பெரிய தொல்லதான். நீ பட்டம் பறக்க விட்டா அது மேல வந்து கூட வச்சுடும். அப்புறம் அங்கேயே உட்கார்ந்துடும்.
அடடா, இந்த காக்காவை ஏதாவது டிஸ்ட்ராக்ட் பண்ணணும். அத வைஃபை ஹாட்ஸ்பாட் மாதிரி நடிக்க வைக்கலாம்னு யோசிக்கிறேன். <laughs> அந்த காக்கா சாதாரண காக்கா இல்லடா. பட்டம் ஃபீல்டுல ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதுக்கே நாங்க ஒரு நல்ல பேரு வச்சாச்சு, பட்டம் போலீஸ். சும்மா இருக்க முடியல. அந்த பட்டத்தோட காக்கா ஒரு போட்டோ எடுத்துடலாம்ல. அந்த நாள் கிராமமெங்கும் கலாட்டையோட கலர்ஃபுல்லா இருந்துச்சு. பட்டங்கள் வானத்துல மேலே மேலே பறந்துச்சு. ஆனா காக்கா அதை விட மேல பறந்துச்சு. சிரிப்பும் சந்தோஷமும் கலந்து அந்த நாள் கிராம வரலாற்றுல ஒரு அன்ஃபர்கெட்டபிள் நாள் ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.